Hi all, welcome to SK Innovations. 30 days healthy snacks series இன்றைக்கி Day 11 சிவப்பு அவலை வச்சு புட்டு எப்படி ஈஸியாக சூப்பராக பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த புட்டு செய்யறதுக்கு ஒரு கப் அளவுக்கு சிவப்பு நல்லா திக்காக இருக்கக்கூடிய அவல் வாங்கி க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. அதை ஒரு பவுலில் சேர்த்துக்கிறேன். கூடவே 5 ஏலக்காய், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, இது எல்லாமே ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து ரவையை விட பெரிய சைஸில் நம்ம பல்ஸ் மோட்டில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து எந்த பதத்துக்கு இருக்கணும்னா, சம்பா ரவைலாம் இருக்கும் பார்த்தீங்களா, கொஞ்சம் கொர கொரன்ட்டு பெருசு பெருசாக அந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப ஃபைனாக அரைச்சா அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். அடுத்ததில் 1/4 கப்புக்கும் குறைவாக வந்து தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி கட்டிகள் இல்லாத மாதிரி கையாலேயே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் 1/4 கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். அதுலேயும் ஒரு 3 to 4 times தான் விட்டுருப்பேன். மீதி தண்ணி வந்து எடுத்து வச்சுட்டேன். கரெக்டான கன்சிஸ்டன்சி என்னதுன்னா, நம்ம வந்து கொழுக்கட்டெல்லாம் பிடிப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி பிடிச்சி பார்க்கணும். பிடிச்சி பார்த்தா நமக்கு வந்து கொழுக்கட்டை பிடிக்கிற மாதிரி வரணும். உடச்சி விட்டால் உதிர்ந்துடணும். இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. நல்லா உதிரி உதிரியாக இருக்கணும். 10 நிமிஷம் இதை வந்து தட்டு போட்டு மூடிட்டு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஸ்டீமர்லேயோ இல்லாட்டி இட்லி பிளேட்லேயோ நெய்யோ இல்லாட்டி எண்ணெயோ தடவி 1 நிமிஷம் ஹை ஃப்ளேம்லேயும் 10 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட புட்டு வந்து மாவு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அடுத்து இதை ஒரு பவுலில் சேர்த்துட்டு தேங்காய் துருவல், நாட்டு சர்க்கரை நான் இன்றைக்கி சேர்த்துருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் வெல்லமோ இல்லாட்டி சர்க்கரையை கூட சேர்த்துக்கலாம், இல்லாட்டி தேன் கூட கலந்து சாப்பிட்லாம். கொஞ்சம் க்ரன்ச்சினஸ்க்காக நெய்யில் வந்து முந்திரி பருப்பு வறுத்து அதையும் சேர்த்துருக்கேன். நல்ல வாசனையான சூப்பரான ஹெல்த்தியான அவல் புட்டு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் நீங்கள் சாப்பிட்லாம், இல்லாட்டி டின்னரோ இல்லாட்டி குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வரும்போது ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம். ரொம்பவே ஹெல்த்தியானது. கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஹெல்த்தியான ஸ்நாக்ஸை தொடர்ந்து நீங்கள் பார்க்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.